நான் ரஜினி சார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கேட்டோம்னா அதில் மறக்க முடியாத விஷயங்கள்னு நீங்கள் கூட இருந்ததுனால உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்?
தூங்கிட்டு இருக்கிறான், பாய் போட்டு தலைவணி வச்சு தூங்கிட்டு இருக்கான். ஹாலில் தான் படுப்பேன். எனக்கே தெரியாது அவர் என் தலையை தூக்கி தலைவணி வச்சுட்டு கடைசி நாள் ஷூட்டிங் முடியும் போது பத்தாயிரம், அப்போல்லாம் அது பெருசாக தெரியும் எனக்கு. பத்தாயிரம் ஐயாயிரம் அவர் அவர் பணம் எண்ணிக்கிட்டே தான் இருக்கும். thalapathy போயிட்டு இருக்கோம் மைசூரில். அப்போ வந்து ஒரு சார் வந்து ஒரு இடம் வருது. இடம் வந்தோடனே அப்படின்னு சொன்னார். அப்போ நான் நினச்ச மனசில் நாம் யாரும் நம்ம சாதாரண ஒரு வேலைக்காரன் நம்மகிட்ட போய் சொல்கிறாருன்னு அப்போ மனசில் எனக்கே ஒரு சங்கடமாக இருந்தது. அதெல்லாம் சொல்கிறாரே உண்மையா அப்படின்னு. அப்போல்லாம் கேர் ஒன்றே கிடையாது. அந்த டைமில் வந்து பிரேக்கு ஒரு பத்து நிமிஷம் கேப் கிடைச்சா கூட போய் மரத்துக்கடியில் அப்படியே படுப்பார். அப்போ தலைவாணி கூட வச்சுக்க மாட்டார், வச்சாலும் ஒரு பிடிக்காது. அப்போ பாத்ரூம்லாம் தண்ணி அங்கெல்லாம் கொஞ்சம் வந்து கலங்கல் மாதிரி வரும். நான் வெளியில் போய் வேணா ஒரு பயிர் தண்ணி எடுத்தாரான்னு சொன்னேன். எதுக்குங்க அப்படின்னாரு. இல்லைண்ணே கொஞ்சம் கலங்கலாக இருக்கும், மஞ்சள் கலர் மாதிரி வரும், கொஞ்சம் கலங்கலாகவும் இருக்கும் அப்படின்னு. அங்கேயே வந்து ஒரு லிங்கி மாதிரி வச்சுட்டா அங்கேயே ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு அப்படியே போட்டுக்குவார். அந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணுவார் அவர்லாம். ஒரு நாளைக்கு ரெண்டு படம் மூணு படம்லாம் ஒர்க் பண்ணுவார்.
ஸோ தயாரி
ஃப்ளைட்டு இறங்கி வந்தோடனே ஜெயராம் பசிக்குதுங்க அப்படின்னாரு.
ஓ
சாப்பாடு கை வச்சு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே யாரையுமே ஒரு தடவை பார்த்துட்டாருன்னா கரெக்டாக அடையாளம் தெரியும் அவருக்கு.
அனுபவம்.
ஒரு தூரத்தில் நின்று அவங்க இருந்தால் கூட என்ன பார்க்க வந்தாங்களான்னு ஃபர்ஸ்ட் போய் கேளுங்க பாரு. கேட்டுட்டு மாப்பிள்ளை ஷூட்டிங் அப்போ முடிச்சுட்டு ஒகேனக்கல் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி போகிறோம். அப்போ போகும்போது